Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களில் அவர் எது செய்தாலும் நம்மை மகிழ்ச்சியடையச் செய்யும். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் அழகாகவும் மிகவும் ஸ்டைலாகவும் நடந்து வருவதை நான் இங்கே காட்சிப்படுத்துகின்றேன். அரச கட்டளை திரைப்படத்தில் மக்கள் திலகம் ஸ்டைலாக நடந்து சுழன்று திரும்புவதை பாருங்கள். அன்பேவா திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சியில் மக்கள் திலகம் அழகாக நடந்து வருவதை பாருங்கள். இதேபோன்று எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்திலும் அவரது நடையை பற்றி நாம் சொல்லவே தேவையில்லை. Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.